எதிர்பாராத ஒரு பாட்டு, இந்த பாட்டு எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணி ரொம்ப சந்தோஷமா நினைக்கிற ஒரு பாட்டுன்னா இந்த பாட்டு, நீங்க பாடின பாடல்கள்.
ம். That's a tough, tough question. <laughs> Um, I think uh, எனக்கு ம், எனக்கு பிடிச்ச vidyasagar sir compose பண்ண ஒரு பாட்டு இருக்கு. பட் சம்ஹவ் அந்த பாட்டு அவ்வளோ அவ்வளோ பாப்புலர் ஆகலை. I think ஆதின்னு ஒரு படம், எவ்வளோ பேர் கேட்டிருக்காங்கன்னு தெரியல.
ம்ஹும்.
ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாங். ஸோ அது வந்து iruvarvazhumulagam எது, காதல் வாழும் உலகம் அது, தரரராரா தரராரரா, மொழி ஏதும் இல்லாத மௌனம் அது, மொழி ஏதும் இல்லாத மௌனம் அது.
இந்த பாட்டு மிஸ்டர் கார்த்திக்கோட நீங்க பாடிருப்பீங்க.
கரெக்ட், கரெக்ட், ஆமா. ஆனா this song somehow didn't become very popular. எனக்கு அவ்வளோ நான் டிவிலையும் ரேடியோல கேட்ட எனக்கு ஞாபகம் இல்லை. பட் this definitely இந்த பாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாங். ஸோ I think அந்த மாதிரி கேட்டிங்கன்னா இந்த பாட்டு தான் சொல்லுவேன்.